அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்ம ஒரு ரவுடி ஒருத்தர், கிட்டத்தட்ட 10 கொலைகள் பண்ணவர், தப்பிச்சு போய் 10 வருஷமாக அகோரியா காசியில் இருந்துகிட்ருக்காரு. நான் கடவுள் ஆரியா மாதிரி அப்படியே உடம்பு முழுக்க ஒரு தாடி ஜடாமுடி எல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி வந்து அந்த கேஸை சால்வ் பண்ணாங்க, இப்போ எப்படி பிடிச்சாங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த நபர் வந்து ஒரிஜினல் பேர் வந்து முஸ்தபா. அவரோட ஊர் வந்து நாமக்கல் மாவட்டம் பக்கத்தில் குமாரபாளையம். அங்கே வச்சு தான் பள்ளிப்பாளையத்தில் வச்சு இவரை பிடிக்கிறாங்க. இது போன வாரம் தான் அவரை பிடிச்சாங்க. ஜென்ரலாக இப்போ நம்ம நிறைய பார்ப்போம், நமக்கே ஒரு சந்தேகம் இருக்கும், எப்படி போலீஸ் வந்து கரெக்டாக ஒரு தரம் பார்த்த உடனே பிடிச்சிடுறாங்க. இப்போ நிறைய பேருக்கு இருக்க சந்தேகம். இப்போ என்கிட்ட கூட நிறைய பேர் ஃபோனில் கூட கேட்பாங்க. என்ன சந்தேகமும் கேட்பாங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை சார், நான் பைக்கில் போயிட்டே இருக்கேன், திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே தப்பு பண்ணல, ஆனால் ஹெல்மெட் போடல, இல்லை நான் என்கிட்ட பேப்பர் இருக்காது, ஆனால் என்னை மட்டும் கரெக்டாக நிப்பாட்டுவாங்க, மற்ற எல்லாரும் அனுப்பிச்சிருவாங்க, எப்படி என்னை மட்டும் நான் மட்டும் எப்படி மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு கேட்பாங்க. அது ஒரு சில டெக்னிக் இருக்குது. அந்த டெக்னிக் என்னென்னா ஒன்றும் இல்லை, சிம்பிளாக நீங்கள் வரும்போது ரொம்ப தூரத்தில் அவங்க வந்து போலீஸ் வந்து தூரமாக வச்சே பார்ப்பாங்க. ஒரு 100 மீட்ரு. இப்போ ஜென்ரலாக நீங்கள் அவங்க எந்த இடத்துல பிளாக் பண்ணி உங்களை வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 100 மீட்டர் தூரத்தில் நீங்கள் வரும்போதே பார்ப்பாங்க. நீங்கள் போலீஸ் வராங்கன்னொடனே நம்ம ஆள்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே பிரேக் அடிப்பான். பிரேக் அடிக்கிறது, அப்புறம் ஒரு சில அதாவது லெஃப்ட் லைனில் இருக்கவன் ரைட் லைன் மாறுவான் சர்ருன்னு, இல்லைன்னா ரைட் லைன் இருக்கவன் அப்படியே லெஃப்ட் லைனுக்கு மாறுவான் ஃபாஸ்ட்டாக. ஸோ இந்த மாதிரி சில சேட்டைகள் பண்ணுறீங்கன்னா ஈஸியாக மாட்டுவாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. அதுக்காக உடனே நான் ரைட் லைனில் போனால் ரைட் லைன்லேயே போகிறேன் அப்படின்னு போனாலும் மாட்ட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு என்ன காரணம்ன்றதை அப்புறம் தனியாக சொல்கிறேன். இது மாதிரி ஒரு சில விஷயங்கள், அதாவது சிலர் வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் பிடிப்பாங்க, ஆனால் பெரிய கேஸு சால்வ் ஆகும். நிறைய ஒரு ஒரு முக்கியமான கேஸு இதில் சம்மந்தப்பட்டவங்க அப்படின்னு பார்க்கும்போது நமக்கே ஷாக்கிங்காக இருக்கும். எப்படிங்க நம்ம பிடிச்சாங்க, எப்படிங்க பிடிச்சிங்க அப்படின்னு கேட்பாங்க. உடனே நானே வந்து இவரே உடனே யோசிச்சுட்டு நானே சிந்தித்தேன், நானே பயங்கரமாக யோசித்தேன் அப்படின்லாம் கதெல்லாம் விடுவாங்க. ஆனால் ரொம்ப சாதாரண விஷயமா இருக்கும். சும்மா ஒரு வெஹிக்கிள் செக்கில் சாதாரணமாக போலீஸ் நிறுத்தின உடனேவே நின்று பதில் சொல்கிறது ஒன்று இருக்குது. சிலர் அதிகார தோரணையில் இல்லை ஏதோ ஒரு ஆவேசமாக பேசுகிறது, அங்கே பாருங்கள் அந்த வண்டிக்காரர் போகிறாரு அவரை பிடிக்க மாட்டேன்றீங்க, என்ன மட்டும் பிடிக்கிறீங்கன்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. இதனால் கூட ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகும், பிடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி போன வாரம் வந்து ஒரு 3 பேர் நடந்து போயிட்டுருக்காங்க ரோட்டில். சும்மா நடந்து போகிறவங்களும் ஜென்ரலாக போலீஸ் டச் பண்ண மாட்டாங்க, டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இந்த 3 பேரும் நடந்து போகும்போது அதில் ஒருத்தர் மட்டும் அந்த முகத்தில் இதெல்லாம் பூசி பயங்கரமாக ஒரு நல்ல நீள முடி, ஒரு காவி உடை, அப்புறம் இதெல்லாம் ருத்ராட்சம்லாம் போட்டு எல்லாம் பயங்கரமாக இருக்கார். போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சந்தேகம்னு வந்துடுச்சு அப்படின்னா 3 பேர் இருக்காங்க, இல்லை 2 பேர் இருக்காங்க, இல்லை 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேரையும் தனித்தனியாக விசாரிப்பாங்க.
அப்படி தனித்தனியாக விசாரிக்கும்போது உன் பேர் என்ன, அவர் பேர் என்ன, அந்த பக்கம் நிற்கிறவர்கள் அவர் பேர் என்னன்னு எல்லாத்தையும் கேட்டு எங்கேருந்து வரீங்கன்னு கேட்பாங்க. இப்போ இதெல்லாம் கொலேட் பண்ணி எங்கேருந்து வரதா சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தன் வந்து சென்னையிலேருந்து வரேன்னோ, ஒருத்தன் நான் வந்து டெல்லியிலேருந்து வரேனோ, ஒருத்தன் காசிலேருந்து வரேனோ சொல்கிறான்னா, அப்போ சந்தேகம் வலுத்துருச்சுன்னா உடனே தூக்கிட்டு போய் உட்கார வச்சு தனியாக விசாரிப்பாங்க. இதுதான் நடக்கும். ஸோ அது மாதிரி இந்த 3 பேரையும் ஃபஸ்ட்டு நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோடனே இவங்க ஜென்ரலாக அகோரினா அப்படி நமக்கே தெரியும், இந்த ஒரு ருத்ராட்ச மாலை மாதிரியே நிறைய இந்த எலும்புக்கூடு அது இதெல்லாம் மண்டை ஓடு போட்ட இதெல்லாம் வச்சுருப்பாங்க. கையில் ஒரு சின்ன ஒரு தடியோ இல்லை ஒரு இது கமண்டலம் ப்ளஸ் இந்த இதெல்லாம் வச்சுருப்பாங்க, ஒரு கட்டை மாதிரியோ இது மாதிரிலாம் வச்சுட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களை பார்த்தோன்னே என்னடா சம்மந்தமில்லாத ஒருத்தன் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காங்களே அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி அவங்கள கேட்குறாங்க. போலீஸ் அவங்கள்ட்ட கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போது ஒரு நபர் மட்டும் ரொம்ப எமோஷன் ஆகி கொஞ்சம் ஆவேசமாக கஜாமஜான்னு ஏதோ கத்துறாரு பண்ணுறாரு. போலீஸுக்கு வந்து சந்தேகம் வருது, ஏன்னா பேசுகிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரை மட்டும் தனியாக அப்புறம் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஜிகிலிநாத் அகோரி அப்படின்னு சொல்கிறாரு. அகோரின்னா நீங்கள் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, நான் கடவுள் மாதிரி. அகோரின்றவங்க ஜென்ரலாக அதாவது பாசத்துக்கு அப்பாற்பட்டு அப்படியே விலகி ஒதுங்கி ஒரேடியாக சாமி கடவுள் இப்படி தான் காலைல ஆனால் போய் காசியில் வந்து குளித்து உடம்பு முழுக்க விபூதி திருநீரெல்லாம் பூசிக்கிட்டு நேராக போய் தவம் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க, தியானம் பண்ணுவாங்க, முழுக்க அந்த மாதிரி இருப்பாங்க. இது அகோரின்னு ஜென்ரலாக சொல்லக்கூடியதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க நார்மல் தியானம் மட்டும் கிடையாது, ஒரு இறந்த பிணம் மேலே உட்காந்துக்கிட்டோ இல்லை இறந்த பிணத்தை அருகே வைத்து அவங்கள ஒரு இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறது தான் முக்கியமாக அகோரின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அது மாதிரி நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க. அது காசியில் இப்போ நம்மளே கூட அங்கே போகிறோம் அப்படின்னா இந்த அவங்கள்ட்ட ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு தனியாக பே பண்ணிவிட்டு அவங்க அதுக்கான பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் ஒரு பெரிய இன்ஸ்டியூட் மாதிரியே ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த அகோரிகளுக்கு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் எப்படி வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணணும், எப்படி ஒருநிலைப்படுத்தணும், எப்படி நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுன்ற விஷயங்கள்லாம் கூட சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நபரும் நானும் ஒரு அகோரி, ஜிக்லிநாத் அகோரி அப்படின்னா என்னடா பேரே வித்தியாசமாக இருக்குது, ஜிக்லிநாத்தா அப்படின்னா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு சந்தேகம் கொஞ்சம் வலுக்க ஆரம்பிக்குது. அவர் பேசக்கூடிய அந்த தொனியை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சம்திங் ஃபிஷியாக தோணுது போலீஸுக்கு. அவரை தனியாக கூப்பிட்டு போய் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அவர் சொல்கிறாரு, நான் ஒரு கோர்ட்டுக்கு வந்தேன் ஒரு கேஸுக்காக அப்படின்றாரு. அப்போ தான் இன்னும் சந்தேகம் வருது. ஆஹா, சாமியார் மண்டை ஓடெல்லாம் போட்டுட்டு சுற்றுறாரு, அகோரின்னு சொல்கிறாரு, ஆனால் கோர்ட்டு கேஸுன்றாரு, என்ன கேஸு சாமி அப்படின்னு நான் கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு கொலை கேஸுன்னு தெரியுது. என்னடா கொலை கேஸு சாமியா அப்படின்னோடனே அப்புறமா இவரை கூப்பிட்டு போயிடுறாங்க. கூப்பிட்டு போய் குமாரபாளையம் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சு அப்புறமா இவரை விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது ஃபர்தர் தகவலில் தான் தெரிய வருது, இவர் நாமக்கல், ராசிபுரம் இந்த பகுதிகளெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட கொலைகள் பண்ணியிருக்காரு.
இந்த கொலைகளில் இருந்துட்டு அப்புறமா போலீஸ் தேட ஆரம்பிக்கும் போது ஒரு 10 வருஷம் முன்னாடி ஆல்மோஸ்ட் வந்து 2013க்கு பிறகே வந்து காணாமல் போயிட்டார். எங்கே போனாருன்னு தெரியாது யாருக்கும். கேஸ் எல்லாம் பெண்டிங்கில் இருக்குது. அந்தந்த கோர்ட்டில் வரும்போதெல்லாம் எல்லாம் நான் பெயிலபிள் வாரண்ட் இஷ்யூ பண்ணி இவரை தேடுறாங்க தேடுறாங்க போலீஸு எல்லாம் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் வழக்கமாக அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, தேடப்படும் குற்றவாளி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க, ப்ரொக்ளைம்ட் அஃபண்டர் அப்படின்னு சொல்லி. பட் இவர் கண்டுபிடிக்க முடியல. இவர் ஏன்னா இவர் சொந்தக்காரர் கிடையாது, யாரும் யாருக்கிட்டையும் பேசலை வைக்கலை, எதுவுமே இல்லை. தொடர்ந்து ஒரு ஐசோலேட் பண்ண மாதிரி ஒரு இடத்துல போயிட்டார், யாருக்கிட்டையும் பேசவும் இல்லை. இதுக்கு இடையில சரி 10 வருஷம் ஆச்சு, இப்போ ஏன் வந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இவருக்கு யாரோ அவங்களோட ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த மாதிரி கேஸ் வந்திருக்கு, இந்த கேஸ் வந்ததுனால இதை எப்படியாவது இதுலேருந்து நீ வெளியில் வரணும்னா இந்த கேஸெல்லாம் முடிச்சிரு, முடிச்சிட்டேன்னா நீ ஃப்ரீயாகிடலாம், அப்புறம் நீ நார்மலாக நீ இதே மாதிரி அகோரியாவே போயிடலாம், இல்லை முழுக்க எப்படியாவது சாமியாராக போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சஜஸ்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இவர் என்ன டிசைட் பண்ணுறாருன்னா, சரி வந்து நம்ம கோர்ட்டில் அப்பியர் ஆகலாம் அப்படின்னு ஒரு பிளானை போடுறாரு. அதுக்காக வராரு. ஸோ வரும்போது தான் இது போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டார். ஸோ இவர் இது வரைக்கும் 10க்கும் மேற்பட்ட கொலைகளில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு சொன்ன மாதிரி, அப்போ இவர் என்ன தான் பண்ணார், என்ன கொலை பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட ஒரிஜினல் பேர் முஸ்தஃபான்றது பேர். இவர் வந்து இந்த ஒரு சில நபர்களை கூலிக்காக போய் கொலை பண்ணது, இன்னும் ஒரு சிலது மோட்டிவ்க்காக பண்ண கொலைகள் அப்படின்னு தனித்தனியாக பிரிக்கிறாங்க போலீஸ். இந்த 10 கொலைகளில் அந்த மாதிரி மோட்டிவ்க்காக பண்ண கொலைகளும் இருக்குது, பணத்துக்காக பண்ண கொலைகளும் இருக்குது. இந்த கொலைகள் பின்னணியில் இதில் யார் யாருக்கு என்னென்ன தொடர்புன்றதை எடுக்கும்போது, ஏன்னா இவரோட ஃபிங்கர் பிரிண்ட்லாம் எடுக்கிறாங்க, எடுக்கும்போது தான் இவர் கொஞ்சம் கோவப்பட்டு கஜாமஜான்னு கத்த ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் இவரை செக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு கொலை 2 கொலைன்றாரு. அப்புறம் அந்த ஸ்டேட் கிரைம் ரெக்கார்ட் பியூரோவில் செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்தா ஏற்கனவே இவர் மேலே பல கேஸ் இருக்குன்றத புள்ளி விவரத்தோடு வந்துடுது. வந்த பிறகு இவர் நான் பெயிலபிள் வாரண்ட்டு இஷ்யூ பண்ணி இவர் பெண்டிங்கில் இருக்குது, இவர் ஆள் அப்ஸ்காண்டிங்காக இருக்காருன்ற தகவல் வரைக்கும் போலீஸுக்கு தெரிய வந்துருச்சு. ஸோ தெரிய வந்த பிறகு தான் இப்போ போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா, இப்போ இவரை செக்யூர் பண்ணி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி இப்போது குமாரபாளையம் போலீஸ் கேஸை போட்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பெண்டிங் கேஸ் எல்லாத்து கேஸ்லேயும் இவரை அரெஸ்ட் பண்ணி காட்டிட்டாங்க. அப்புறம் சேலம் பிரிசனில் கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர் நாம் அங்கே கேட்கும்போது வேறு என்னங்க, என்ன பிரச்சனை, எதுக்காக போனார் அப்படின்னா, ஆக்சுவலாக போலீஸுக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக போகிறாரு. ஆனால் போனவர் ஒரேடியாக முழு நேர சாமியாராக மாறிட்டார். ஆனால் இவர் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம், இவர் முஸ்தபான்ற ஒரு முஸ்லீம் வந்து ஹிந்து சாமியாராக போனாருன்றதுல ஒரு சின்ன சந்தேகம் வர ஆரம்பிக்குது. என்னடா இவர் ஏன் ஹிந்து சாமியாராக போனார், அப்போ முஸ்லீம் சாமியாராகவே போயிருக்கலாமே, அந்த மாதிரி ஏன் போகல? ஸோ இந்த இடத்துல ஒரு நபர் வந்து சந்தேகத்தையும் கிளப்பினார், எனக்கே கூட கேட்டார். அதுக்கு எதுவும் பெரிய காரணங்கள் எதுவும் சொல்லப்படல. ஈவன் போலீஸ் அவங்கள்ட்ட விசாரிக்கும் போது முஸ்தபா சொன்ன விஷயமும் கூட அதுதான். ஏங்க தப்பிச்சு போனால் எனக்கு எந்த போக்கடமும் கிடையாது, எங்கேயும் போய் நான் ஒரு இடத்துல போய் நான் பிச்சை எடுத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது. ஸோ நான் என்ன பண்ணேன், நேராக அங்கேருந்து ஓடி போனவுடனே நேராக காசி பக்கம் போனேன். ஏதோ ஒரு ட்ரெயினில் ஏறினேன், அது போச்சு. அதுக்கப்புறம் நான் ஃபைனலாக காசியில் போய் இறங்கின பிறகு அங்கே பிச்சை எடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ இதுக்கு இடையில நான் ஷேவ் பண்ண முடியல, தாடி கடி வளர ஆரம்பிச்சிருச்சு. நானும் அங்கே உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டே இருக்கும்போதே அப்போது பார்த்தேன், எல்லோரும் வந்து இந்த அகோரியாக மாறி சில உடம்பு முழுக்க இதெல்லாம் திருநீர்லாம் பூசிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்ததுனால, சரி நம்மளும் அகோரியாக மாறிட்டா அடையாளம் தெரியாது, யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு சொல்லி பிளான் பண்ணேன் அப்படின்ற விஷயத்த அவர் சொல்கிறாரே தவிர மற்றபடி எதுவும் உள்ளுக்குள்ளே இன்டென்ஷனோட, அதாவது என்ன சந்தேகம்னா, ஒருவேளை இவர் ஹிந்துவா சாமியாராக போய் அங்கே ஏதாவது ஒரு பெரிய ஒரு எக்ஸிக்யூட் பிளான், ஏதோ ஒரு வேறு ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ண பிளான் பண்ணாரா அப்படின்ற சந்தேகத்தை தான் விசாரித்தாங்க. நான் விசாரணையில் இது வரைக்கும் எதுவும் இல்லை. ஆனாலும் போலீஸ் அடுத்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, காசிக்கே போய் அங்கே ஏதாவது சம்பவங்கள், ஏதாவது அன்சால்வ்டு கேஸு, அன்சால்வ்டு மர்டரு இந்த மாதிரி ஏதாவது இருக்கா, இல்லை வேறு ஏதாவது ஒரு குளறுபடிகள் நடந்திருக்கா, இவர் யார் கூட அசோசியேட் பண்ணியிருந்தார், அந்த நபர்கள் யாருன்ற எல்லா விஷயத்தையும் எடுத்து விசாரித்து அதை வச்சு தான் கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. Whether has done any committed any mistake or நாட்டுன்னு சொல்லி அப்படி தான் கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஏன்னா இப்போதைக்கு கிடைச்ச தகவல் படி எதுவும் இல்லை அப்படின்றது தெரியுது. பட் அதையும் உறுதிப்படுத்துறதுக்காக ஒரு டீம் அங்கே போகிறாங்க. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் கூட ரமேஷ்னு ஒருத்தர், அவங்க மனைவி வாணின்னு சொல்லி கல்யாணம் ஆகி 16 வருஷம் ஆகுது. ஆனால் 16 வருஷம் ஆனாலும் அவங்க மேலே சந்தேகம், மனைவி மேலே சந்தேகத்தினால என்ன பண்ணுறாருன்னா அடிக்கடி சண்டை போடுறாரு, திட்டுறாரு, எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, திடீர்னு ஒரு நாள் 2021 திடீர்னால அவங்க மனைவி வந்து இவரை காணோம், வீட்டை விட்டு எங்கேயோ போயிட்டார். அவங்க இந்த வாணியோட அம்மா வந்து கால் பண்ணி கால் பண்ணி ட்ரை பண்ணுறாங்க அவங்கள்ட்ட பேசுறதுக்கு. அவங்க மகளை ரீச் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, அவங்கள ரீச் பண்ணவே முடியல. அப்புறம் போலீஸ்க்கு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னங்க என் பொண்ணை காணும், பேசக்கூட மாட்டேன்றா, ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருது, என்னன்னு தெரியல, சந்தேகமாக இருக்குன்னொடனே போலீஸ் டீம் போகிறாங்க. உள்ளே போகிறாங்க, வீட்டு பூட்டி கிடக்குது. உடச்சிட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க, இந்த ஆளும் இல்லை, இந்த ரமேஷும் இல்லை. ரமேஷும் இல்லை அப்படின்னோடனே இவங்களுக்கு ஏற்கனவே 2 பசங்க இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த பசங்களில் ஒருத்தர் ஏதோ ஒரு வேலை பார்த்துட்ருக்காரு, சும்மா கூலி வேலை மாதிரி ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காரு ஒரு பையன். ஸோ இவர் வீட்டுக்கு போகிறாங்க. அந்த பையன் வந்து ஆக்சுவலாக அவங்களோட இன்னொரு ரிலேட்டிவ் வீட்டில் தங்கி படிச்சுட்டு இருக்காங்க. படிச்சுக்கிட்டு இருந்து அவங்க வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க, வீட்டுக்கு வரதில்லை. ஸோ கணவன் மனைவி மட்டும் தான் வீட்டில் இருக்காங்க. ஸோ அந்த டைமில் தான் இந்த தகராறு நடந்து தகராறு மர்டர் ஆகுது. இவர் என்ன பண்ணுறாருன்னா வீட்டில் மொத்தமாக வந்து இப்போது சப்போஸ் வந்து அந்த அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 3-4 நாள் கழித்து போலீஸ் டீம் வராங்க. வந்து ஓட்டேரி போலீஸ் வந்து செக் பண்ணும்போது அவங்களுக்கு வரவுமே சந்தேகம் வந்துடுச்சு. ஏன்னா அந்த பொணம் ஸ்மெல்லு தெரியுது, கதவை உடைக்கிறாங்க, உள்ளே போகிறாங்க, உள்ளே எங்கேயும் பாடி இல்லை. அப்புறம் பார்த்தா ஒரு இடத்துல மட்டும் ஒரு டைனிங் டேபிள் இருக்குது, டேபிளுக்கு கீழே ஒரு சின்ன மூட்டை மாதிரி இருக்குது. மூட்டையில் என்னடா அப்படின்னு பிரித்து பார்க்குறேன், உள்ளே தான் பாடி இருக்குது. ஸோ இந்த அம்மாவை கொலை பண்ணி, அதாவது வாணியை கொலை பண்ணி ரமேஷை அங்கேயே தூக்கி போட்டுட்டு போனதாக சந்தேகப்பட்டு ரமேஷை தேடுறாங்க. ரமேஷ் ஆளை காணோம்.
ரமேஷுக்கு இதே மாதிரி இந்த அகோரி ஜிகிலிநாத் அகோரி மாதிரி இவர் என்ன பிளான் பண்ணுறாருன்னா, இவரும் ஓடி போனவர் கொஞ்சம் விவரமான விவராக இருக்கார். இவர் இந்த ரமேஷ் என்ன பண்ணுறாருன்னா, ஃபோனை யூஸ் பண்ணால் போலீஸ் பிடிச்சிருவாங்க, அப்புறம் இது பண்ணால் போலீஸ் பிடிச்சிருவாங்க, அப்படி பண்ணிடுவாங்கன்னு நிறைய விஷயங்கள்லாம் இவர் ஏதோ பேப்பர்லாம் படிச்சிருக்கார் போல இருக்குது. படித்ததுனால இவர் என்ன பண்ணுறாரு, அது எஸ்கேப் ஆக பிளான் பண்ணுறாரு. இவரும் ஓடி போயிட்டார். ஓடி போனவர் என்ன பண்ணுறாருன்னா, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு, ரீச் பண்ணலை, எங்கேயும் இவரோட ஏடிஎம்மில் போய் எங்கேயும் பணம் எடுக்கலை. ஸோ பணத்துக்கு என்ன பண்ணுறது, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னா பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறார். ஸோ இது மாதிரி ஒரு சாமியாராக, முழு நேர சாமியாராக மாறிட்டார். தாடியெல்லாம் விட்டு நார்மல் க்ளீன் ஷேவில் இருந்த ஒரு ரமேஷ் வந்து ரமேஷானந்தா சுவாமிகள் மாதிரி ஒரு பயங்கரமாக தாடியெல்லாம் விட்டு பயங்கரமாகிட்டார். அப்புறம் பார்த்திங்கன்னா அவரோட கெட்டப்பே மாறி போச்சு. கெட்டப் மாறினாலும் அவர் மாட்டினது வந்து ஒரு கூகுள் பே மூலமாக மாட்டினார். இவரோட ஃப்ரெண்டுக்கு ஒருத்தருக்கு கூகுள் பே அனுப்பி ஒரு 5000 ரூபா பணத்தை அனுப்புகிறார். அனுப்பி என் பையனுக்கு இதை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி மெசேஜை ஒன்றும் போடுறாரு. இந்த மாதிரி இவருக்கு இந்த பையனுக்கு கொடுத்துருங்கன்னு மெசேஜ் போடுறாரு. இப்போது இந்த தகவல் வந்து போலீஸ் வந்து ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு சின்ன தகவல் கிடைக்குது. இந்த மாதிரி அந்த தேடப்படும் குற்றவாளியான அந்த ரமேஷ் வந்து ரமேஷோட பையனுக்கு ஒரு நபர் காசி பக்கம் எங்கேயோ ஒரு ஊரில் வாரணாசி பக்கத்துலேருந்து ஏதோ ஒரு மெசேஜ் மட்டும் வந்திருக்கு. அந்த நம்பர் வந்து யூபி நம்பர், மொபைல் நம்பர். அந்த நம்பர்லேருந்து ஜிபே மட்டும் வந்திருக்கு. ஜிபேல வந்து இந்த பையனுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னோடனே அவங்க போலீஸ் சந்தேகப்பட்டு, ஏங்க இந்த பையனுக்கு இது முன்னாடி ஏதாவது பணம் வந்திருக்கான்னு பார்க்குறாங்க, வரல. ஸோ இந்த யூபியில் இருக்க நபர் ஏன் அனுப்பணும் அப்படிங்கும்போது, யூபியில் இருக்க நபர் யாருன்னா அது யாரோ ஒரு பேர், ஒரு வேற ஒருத்தர் பேரில் இருக்குது. அப்போ அந்த நம்பரை ட்ராக் பண்ணி போலீஸ் போய் ஒரு டீம் என்ன பண்ணாங்க, அங்கே போய் உட்காந்து பிடிச்சிட்டாங்க. அந்த நம்பரை பிடிச்சா, ஆமாம் ஆமாம் என் ஃபோனு தான், பணம் யாருக்கு அனுப்ப சொன்னா அப்படின்னா, அந்த மாதிரி ஒருத்தர் பக்கத்தில் இருந்தார், அவர் தான் அனுப்ப சொன்னார்னோடனே அவர் எங்கே இருக்காருன்னா அங்கே போகிறாங்க, அவரை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி பார்த்தா தான் அவர் ரமேஷ் அப்படின்னு தெரிய வந்தது. ஸோ அது மாதிரி கூகுள் பே மூலமாக மாட்டினார் ரமேஷ். இது மாதிரி ஒரு சிலர் சாமியார் ஆகிட்டா, முழு நேர சாமியார் ஆகிட்டா நம்மளை போலீஸ் பிடிக்காது அப்படின்னு நம்பி சிலர் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ இதே மாதிரி ஒரு விஷயத்தில் தான் சதுர்வேதி சாமிகள்னு சொல்லி 3 பெண்களை, அதாவது 2 சின்ன பொண்ணுங்க, அவங்க அம்மா 3 பேரையும் செக்ஷுவல் அபியூஸ் பண்ண 2002 2004 பீரியடில் பண்ண அவர் சதுர்வேதி சுவாமிகள் வந்து அப்ஸ்காண்டிங் ஆகி இப்போ உத்தராஞ்சல், உத்தரகாண்டு, வாரணாசின்னு எங்கேயோ சாமியாராக சுற்றிக்கிட்டு இருக்கார். இதே மாதிரி தாடி கிடி விட்டு வேறு மாதிரி ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்பார் அப்படின்னு நம்புகிறாங்க போலீஸும். போலீஸ் இன்னும் வரைக்கும் தேடிட்டு இருக்காங்க. 2016க்கு பிறகு அப்ஸ்காண்டிங் ஆனவர் 2 வழக்கு அவர் மேலே இருந்தது. ஒன்று போக்சோ வழக்கு, அதில் ஆல்மோஸ்ட்டு அவர் கன்விக்ஷன் ஆக போகுது. பட் அது இன்னும் கன்விக்ஷன் ஆகலை, அவர் ஆளை காணும் அப்படிங்கிறதுனால. ஸோ இவரும் இதே மாதிரி எங்கேயோ சாமியாராக ஒரு உண்மையாகவே அவர் ப்ரீஸ்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். காட்மேன், நான் தான் வந்து ஒரு கடவுளோட தூதர் அப்படின்ற மாதிரிலாம் கதை விட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போது உண்மையாகவே எங்கேயோ போய் பதுங்கி இருக்கிறதாகவும் அவரை தேடிட்டு இருக்காங்க. இன்னும் வரைக்கும் கண்டுபிடிக்கல. ஆனால் இந்த 2 கேஸ்லேயும் சம்மந்தமே இல்லாமல் ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு அந்த ஜிக்லிநாத் ஒரு அந்த அகோரியும் அதே மாதிரி இவர் ரமேஷும் வந்து அவங்களே மாட்டிக்கிட்டாங்க. விரைவில் சதுர்வேதி சாமிகள் கூட பிடிபட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இவங்க பண்ணுறதுக்கு குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க வந்து அந்த ஜிக்லிநாத் அகோரி வந்து அவர் ஒரு முஸ்லீமாக இருந்தும் அவர் இந்த மாதிரி ஒரு ஹிந்து ப்ரீஸ்டாக மாறுறதுக்கு வேறு பர்டிகுலர் ரீசன் இருக்கான்றதை விசாரிக்கிறதுக்கு ஒரு டீம் தனியாக, குமாரபாளையம் டீம் வந்து தனியாக இப்போது அங்கே காசிக்கும் வாரணாசி உள்பட அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களுக்கெல்லாம் போய் பார்க்கறதுக்கு, நேரில் போய் விசாரிக்கிறதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. விரைவில் போக வாய்ப்பு இருக்குது. போனாங்கன்னா உண்மையாக வேறு ஏதாவது தப்பு பண்ணியிருக்காரா, எதனால் ஒரு முஸ்லீமாக இருந்தவர் ஒரு ஹிந்துவாக மாறி இது மாதிரி பண்ணார், ஜஸ்ட்டு எதாச்சியாக நடந்ததா இல்லை பிளான் பண்ணி பண்ணியிருக்காரா அப்படின்றது அதை உறுதிப்படுத்த முடியும். இப்போதைக்கு தகவல் படி அது மாதிரி எந்த விதமான ஒரு வில்லங்கத்துலையும் ஈடுபடலைன்றது போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. பார்க்கலாம் எப்படி வரப்போகுது அப்படின்ட்டு. மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.